வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான் மேலே நடைபெற போகுதுங்க. இந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க சுயமாக சோத்துல உப்பு போட்டு தின்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஆனால் வந்து அப்படி இல்லை. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி பேசுவாங்க, மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்து பேசுவாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியான விஷயங்கள் தற்போது டெல்லி மேலிடத்தில் இருக்கக்கூடிய அரசியலில் வந்து நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மேலே அமைந்திருப்பது என்னவோ நம்முடைய சந்திரபாபு நாயுடுவாக இருந்தாலும் கூட ஒருபுறம் அதிர்ச்சியில வந்து இருக்கிறாராம் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள். காரணம் என்னன்னா, இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி இது ஒரு மைனாரிட்டி அரசு அப்படின்றது அனைவருக்குமே வந்து தெரியும், ஓகேங்களா? இப்போ மேலே அமைந்திருப்பது மைனாரிட்டி அப்படின்னா கலைஞர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொந்தரவை வந்து கொடுத்தார். மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு காலம், 5 ஆண்டு காலம் முழுவதுமே சொல்லி காண்பித்து அதற்கு பிறகு அறுதி பெரும்பான்மை பெற்று கலைஞர் அவர்கள் உடைய மறைவிற்கு பிறகு வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவியில ஒரு மிக ஸ்திரத்தன்மையோடு வந்து வெற்றியை பெற்றதை நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டருக்கு இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, மோடி அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னார். நான் அடுத்தது வரப்போகின்ற ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் செய்பவர்களுக்கு எரிச்சலாக இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதற்கான வாய்ப்புகள் அவ்வளவு எளிதில் வந்து கிடையாது. என்னதான் தப்பே செய்தாலும் காப்பாற்றி விடக்கூடியவர்கள் எங்கள் கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியில எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதாவது ஸ்லீப்பர் செல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்லீப்பர் செல்ஸ் அப்படின்றவங்க இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இங்கே தொடர்ந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளை தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சிகள் அப்படின்றது நடந்திருக்கிறத நம்மளால் இங்கே தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பல்வேறு விதமான தோல்விகள் அப்படின்றது முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு சில சூழல்கள் இருக்கலாம் அப்படின்றத எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அப்போ தமிழ்நாடுடைய சீஃப் மினிஸ்டருக்கு நிச்சயமாக மிக முக்கியமான ஒரு அறிவிப்புகள் வெளியாகுதான்றத வெயிட் பண்ணி பார்க்க.